அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களே, பொதுவாக துலா ராசி எதுலேயுமே தொழிலுக்கு உள்ள ராசி துலா ராசியை சொல்றாங்க. இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பாருங்க, தொழிலை பத்தி நிறைய சிந்தனை இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில அதிகமாக ஈடுபடக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா துலா ராசி என்பவர்கிட்ட அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம் இவங்கள்ட்ட நிறைய உண்டு. எதனால சொல்றேன்னா, இவங்களுடைய ராசியில சனி பகவான் உச்சமாகிறார். நல்லா பாருங்க, காலபுருஷனுக்கு பதினோராவது உடைய ராசி கும்பராசி. அந்த அதிபதியுடைய சனி பகவான் வந்து இங்க உச்சமாகிறார். அப்ப இவங்க என்ன என்ன நினைப்பாங்க, எங்கே இருந்தாலும் சரி நம்ம ஒரு அந்தஸ்து கௌரவமாக நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு குணம் இருக்கணுங்கிற எண்ணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். எங்கே போனாலும் சரி ஒரு ரொம்ப ஒரு டீசெண்டை ரொம்ப மெயின் பண்ண மெயின்டைன் பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. ஒரு நாகரிகமாக வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசியை நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ராசி வந்து கலைகளுக்கு, இந்த கலை, இசை இதுகளுக்கெல்லாம் ரொம்ப உகந்த ஒரு ராசி இந்த துலா ராசியை எடுத்துக்கலாம். துலா ராசியில பிறந்தவங்க இந்த கம்ப்யூட்டர், கட்டிடத்துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே பாருங்க நிறைய பேர் இந்த துளாராசியுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். பொதுமக்களுடைய சேவைகள் இதெல்லாம் நிறைய அதிகமாக ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர் யாருன்னா துளாராசிக்காரர் தான். அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஒரு ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எது வந்தாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, இவங்களுடைய என்ன, இவங்களுடைய லட்சியம் என்ன, அந்த விஷயத்தை அடையணும், அதுதான் இவங்களுடைய எண்ணங்களா இருக்கும். கடுமையான உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எதுலையுமே தன் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் நிறைய எடுத்துக்கலாம். தன்னுடைய மனைவி, தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி, இதை பத்தி நிறைய சிந்தனை இவங்களுக்கு மாதிரி யாருக்கும் இருக்காது. மனைவி மேல நிறைய அன்பு காட்டுவாங்க, குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டுவாங்க. இவங்களுடைய லட்சியமே வருமானம், லாபம், இதை பத்தி தான் அவங்களுடைய லட்சியம் அதிகமாக இருக்கும் இந்த ரா இந்த ராசியில பிறந்துட்டாவே. அவருடைய துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் தொடர்ச்சியாக துளாராசி அன்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் துளாராசி என்பர்கள் எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். இது நம்முடைய ஆன்மீக பயணம், நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும், இதுதான் எங்களுடைய சிந்தனை. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றோம், கோவிலேருந்து கொடுத்தா நமக்கு உங்களுக்கு பலிதமாகும் அப்படின்னு தான் கோவிலேருந்து கொடுக்குறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. நல்லா பாருங்க, நம்முடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணும். நம்முடைய அதான் நம்முடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்.
அப்போ உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது பாருங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு நேரத்துல பிறந்திருப்போம், நம்ம எதுக்காச்சும் ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். அந்த கர்ம வினை அந்த நேரம் வரும்போது வரும். அப்ப அது பலன்களை இங்க மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க. உங்க ஜாதகத்துல என்ன யோகம் இருக்கு, என்ன தோஷம் இருக்கு, எந்த கிரகம் நல்லா இருக்குதுன்னு பார்க்கணும். நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் வரிசையாக இயங்கும். அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அந்த யோகமான நேரம் வரும்போது நல்லா டாப்பா வருவாங்க. ஒருத்தர் பாருங்க, நல்லா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாரு. திடீர்னு பார்த்தா அவருக்கு வருமானம், இன்கம், தொழில் நல்லா இன்க்ரீஸ் ஆயிரும். சம்மந்தம் இல்லாம டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும். ஒருத்தர் திருமணம் பண்றதுக்கு அப்புறம் யோகத்தை பார்ப்பாரு. ஒரு சில பேர் திருமணம் பண்ண பிறகு ஒரு சில பலவீனத்தை பார்ப்பாரு. அப்ப விதி ஜாதகத்துல அவருடைய ஜாதகத்துல அந்த கிரகங்கள் பலவீனமாக இருக்கும். அப்ப நேரத்துல அந்த கிரகங்கள் தசாபுத்தி வரும்போது அந்த கோச்சார கிரகம் போய் அதை கிராஸ் பண்ணும் பொழுது அந்த பாதிப்பை உண்டு பண்ணிடும் யாருக்கா இருந்தாலும். அதனாலதான் விதி ஜாதகங்கிறது உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் கோச்சாரங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோவும் சொல்லுவேன் பாருங்க. இதை எடுத்து பார்த்துக்குங்க. ஆஹ் இப்ப இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான குணத்தை நம்ம ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப துளாராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான், அதாவது கும்பராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க அமைப்பு பிரகாரம் பார்த்தோம்னா ஆறாம் பாவகத்துல கண் மீன ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு மேச ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு ரெண்டு கிரக பயிற்சி மாறுவாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்துல போய் நிற்பார். ஐந்தாம் பாவத்துக்கு இந்த சூரிய பகவான் போயிடுவார். அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து அவரும் பயிற்சியாகி கும்பராசிக்கு போயிடுவார். மற்ற கிரகம் எல்லாமே அதே அமைப்புல தான் உங்களுக்கு இருக்கும். அதாவது மகர ராசியில தான் இருப்பாங்க. இந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் மாறி உங்களுக்கு அமைப்பா போறாங்க. மற்றபடி எல்லா கிரகமும் அதே பாவத்துல தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதி பார்க்கணும். உங்கள் ராசி அதிபதியானவர் யாருன்னா சுக்கிர பகவான். அவர் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. அந்த அதிபதி பாருங்க, நட்பு வீடான, நல்லா பாருங்க, நட்பு வீடான சனி பகவானுடைய வீட்டுல மகர ராசியில போய் அவர் இருக்கிறார். மகர ராசியில கால புருஷனுக்கு பத்தாவது ராசி, அது வந்து என்ன, தொழிலுடைய ராசியில போய் அவர் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அப்ப தொழில் ஸ்தானத்துல போய் அவர் நிற்கும் போது என்ன மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு? அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, அப்ப தொழில் கிரகத்துல போய் நிற்கும் போது நிறைய ஒரு நிறைய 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 நல்ல பலனை ஆட்டோமேட்டிக்கா அவர் கொடுத்துருவார். சூப்பரான பலனை கொடுப்பாரு. ஏன்னா நாலாம் இடத்துல போய் இருந்துக்கிறாருன்னா நிறைய ஒரு கெட்ட பலனை சொல்ல மாட்டார், நிறைய நல்ல பலனை தான் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற அமைப்பு உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அந்த அமைப்பை தான் அவர் செய்வார். எந்த ஒரு தடையும் இல்லாம நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அவர் பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் எங்கே வர்றாரு, நேரா மகர ராசிக்கு வருவார். அதை மட்டும் மூணாம் இடத்துல தான் இருப்பார். அப்ப மகரத்துல தான் நம்ம அந்த பலனை எடுத்து நம்ம சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது நாலாம் இடம் காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல போகும்போது பாருங்க, பத்துங்கிறது தொழில், உங்களுடைய குடும்பம், இதானே பத்தாம் பாவம். அப்ப இது சம்பந்தப்பட்ட விஷயத்த உங்க உங்க உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணிடுவாரு. நம்ம எதுக்காச்சும் குடும்பத்துக்கு சேமிக்கணும், ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், ஏதாச்சும் தொழில் பண்ணணும், நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமா நம்ம போகணும், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு நிறைய விஷயத்துக்கு துளாராசி என்பது உண்டு பண்ணுவார். இது கண்டிப்பாக அனுகூலமா இருக்கும். இதுக்கு முன்னாடி உங்க ராசிக்கு பாருங்களேன், மூணாம் இடத்துல போய் இந்த சுக்கிர பகவான் இருக்கிறாரா, மூணாம் இடத்துல குருவுடைய வீட்டுல இருந்தாரு. மூணுங்கிறது என்ன, நம்முடைய முயற்சி ஸ்தானத்துல போய் இருந்தார். இனிமே தான் உங்களுக்கு டைமிங் நல்லா வேலை செய்யும். எதனால துளாராசிக்கு இனிமே கொஞ்சம் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல பலனை பாக்குறாங்க. ஒரு சில பேருக்கு தசாபுத்தி சரியா இல்லாட்டி மட்டும்தான் இங்க கெட்ட பலன். தசாபுத்தி நல்லா இருந்துட்டாவே யாருக்குமே எந்த கெட்ட பலனும் நான் சொல்றாப்புல அமைப்புல இல்லை துளாராசி. ஏன்னா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா பரணி, அதாவது சுக்கிரன் பகவான் நட்சத்திரம் நிற்கிறாரு. இந்த சுக்கிர பகவானும் பாருங்க நேரா தனுசு ராசியில போய் இருக்கிறாரு. அப்ப இங்க கெட்ட பலனை சொல்றாப்புல அமைப்பு இல்லை. நிறைய ஒரு நல்ல பலனை தான் உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா உங்களுக்கு வேலை, உத்தியோகம், வருமானம் இதுல எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு ப்ரெஷர் தான். ஏன் வேலை உத்தியோகமே சரியாக ஒரு அமைப்புல கிடையாது. வேலை உத்தியோகம் அமைப்புல இல்லை. ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வந்திருக்குது. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக, வருமானம் சம்பந்தமாக. ஒரு சில பேருக்கு இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, தாயுடைய உடல்ல பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல சம்பந்தமா உங்க நிப்பாட்டுறது, வேலை மாற்றம் பண்றது, ஒரு கம்பெனியை விட்டு மறு கம்பெனிக்கு மாறக்கூடிய சுச்சுவே சுச்சுவேஷனுக்கு நீங்க மாறுறது, இது மாதிரி நிறைய விஷயம் துளாராசிக்கு நடந்துச்சு. இனிமே ஒரே நிலையாக அனுகூலம் இருப்பார். ஏன்னா தொழிலுக்குள்ள கிரக இடத்துல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் போய் இருக்க போறாரு. நல்லா பாருங்க, பிப்ரவரி மாசம் பதினொன்னாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் போயிட்டு நேரா தொழிலுக்குள்ள இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னா வேலை உத்தியோகம் ஒரு இடமாற்றத்தை கொடுப்பாரு, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. அப்ப வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கும். ஏன்னா அவரு நாலாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் பத்தாம் பாவத்தை பார்க்கிறார். அப்ப நிரந்தரமான தொழில், நிரந்தரமான வேலை, வேலையே கிடைக்கல, உத்தியோகமே சரியா அமையலைன்னா ஒரு சிறப்பாக அமைச்சு கொடுப்பார். இதுல என்ன ஒரு அதுல ஒரு பயங்கரமான ஒரு பிளஸ் பாயிண்ட்னா, பதினோராம் வீட்டு அதிபதியை சேர்த்து வர வச்சிருக்காரு. யாரு? சூரிய பகவான். அந்த சூரிய பகவானோட சேர்ந்து சுக்கிரன் பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். அப்ப உத்தியோகம் நல்லபடியா அமைய போகுது. வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, இது எல்லாமே சிறப்பா இருக்கும். உத்தியோகத்துல தடை இருக்காது. ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த நிகழ்வுகள் நான் பண்ணணும், எனக்கு அந்த மைண்ட் செட்டு வந்துருக்கும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரணும். ஏன்னா அவர் நாலாம் இடத்துக்கு போயிட்டாவே இடம் வாங்கியாச்சும் வீடு கட்டணும், இல்லை வீடு வரணும், ஏதாச்சும் கடன் வாங்கியாச்சும் ஒரு விஷயத்த பண்ணணும். எதுவுமே உங்கள்கிட்ட இருக்காது, பணமே ஒத்த ரூபா கூட இருக்காது. ஆனா அந்த கிரகத்துக்கு வேலை இங்க கண்டிப்பா நடக்கும்.
அப்ப வீடு, இடம், பூமி இதுல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸை சரி பண்ணுவாரு. வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க பண்ணிக்கலாம். துளாராசிக்கு சூப்பரான ஒரு டைம். இதை பயன்படுத்தினா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்துல ஏதாச்சும் ஒரு கலகம், வழக்கு, வம்பு வழக்கு ஏதாச்சும் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்கு பிரச்சனையை சரி பண்ணிடுவார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கல்விக்குள்ள தடைகள், கல்வியில ஒரு மந்தமா இருக்கு, தடையா இருக்கு, ஒரு ஸ்லோவாகவே போகுது படிப்பு கல்வி, ஒரு மந்தமான நிலைமைக்கு போகுதுன்னா உங்களுக்கு எல்லாமே பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக நார்மலா அப்படியே மாறிடும். கல்விகள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ஆட்டோமேட்டிக் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கல்வி நல்லபடியா வரணும். இது உங்க அமைப்புல இருக்குது, இதுல எந்த ஒரு தடையும் இல்லை. துளாராசி ஒரு மூணு மாசத்துக்குள்ள கஷ்டத்தை இப்ப இனிமே நல்ல பலனை பார்க்க போறாங்க. இதை பயன்படுத்தக்கூடிய வேலை உங்க வேலை. இனிமே ஒரு மன நிம்மதி உங்க மனசுக்குள்ள கிடைக்க போகுது. அப்ப மாணவ மாணவிக்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதலாம், நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. தொழில்ல பயங்கரமாக லாபம் உண்டு. எதிர்பார்த்த தொழில் நான் புதுசா பண்ணணும்னா காலபுருஷனுக்கு பத்தாவது வீட்டுல சனி பகவானுடைய வீட்டுல போய் இந்த சுக்கிர பகவான் போறாருன்னா கண்டிப்பா தொழில பயங்கரமாக நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். இதெல்லாம் தொழில் நல்லா இருக்கணும், எனக்கு தொழில் பண்ண எனக்கு ஆர்வம் அதிகமா இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும், நம்முடைய ஜாதகத்துல நம்முடைய ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஆரம்பிக்க வேண்டியதான். ஆரம்பிச்சோம்னா நல்லா லாபத்தை இனிமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். ஏன்னா அவர் தொழில் இடத்தை சுக்கிர பகவான் பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் அவர் அங்க பார்க்கறதுனால அதை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். அப்ப கண்டிப்பா இதை பண்ணிக்கங்க, நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசியல் தொடர்பு, அரசியல் தொடர்பு நம்ம போகணும் பயணிக்கணும் போனா கண்டிப்பா அரசாங்க தொடர்புனா நேரா போகலாம். அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்து அரசாங்க கிரகத்தை நேரா பார்க்கிறார். பொதுமக்களுடைய கிரகமான சனி பகவானோட சேர்ந்து இந்த சூரிய பகவான் இணைகிறார். அப்ப அரசாங்கம் அரசியல் இதுல நீங்க இருப்பீங்க ஆல்ரெடி. இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். இதை பத்தி எந்த ஒரு தடையும் இல்லை. திருமணத்தை பத்தி, திருமணம் சம்பந்தப்பட்டது, காதல் திருமணமோ இல்லை இரண்டாவது திருமணமோ, ரெண்டு திருமணமும் நிறைய பேருக்கு ஒரு முடிவு ஆயிருக்கும் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம். இனிமே பேசக்கூடியவருக்கும் திருமணம் அமைஞ்சிரும். துளாராசியை பொறுத்தவரை திருமண தடை இல்லை. ரெண்டாவது திருமணம், காதல் திருமணம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். உடல் உபாதனமே இருக்காது. தந்தை தாய் சார்ந்த விஷய சொத்துக்கள் இதெல்லாமே அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மெயினா பெண்களுக்கு சாதிப்பாங்க. பெண்களுக்கு நிறைய எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும், அது தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே அனுகூலத்தை கொடுத்துருவார். பெண்களுக்கு தான் இனிமே நல்ல நேரம், டைமிங் சூப்பரா ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு மெயினாக commission business, real estate business, commission business, share marketing business, இதில் புதுசாக நான் இன்வாய்ஸ் பண்ணணும், நான் பணம் போடணும் அப்படின்னா நிறைய பேருக்கு கண்டிப்பாக அந்த யோகம் இருக்குது. அஞ்சுல சூரியன் இருந்து பதினோராம் இடத்தை அவர் பார்க்கறதுனால அந்த பலம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி இந்த லாட்ரி யோகம் தானே. கண்டிப்பாக அந்த யோகம் அஞ்சாம் இடத்தை சூரியன் இருந்து பலமாக எடுத்து பதினோராம் இடத்தை அவர் பார்க்கறதுனால அந்த யோகத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய ராசி அதிபதியானவர் சுக்கிர பகவான் நட்பு கிரகத்தெல்லாம் போய் உட்கார்ந்துருக்காரு. அதனால உங்களுக்கு அந்த லாட்ரி யோகத்தை ஏற்படுத்துறாரு. அப்போ அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வந்து சேரும். இனிமே இந்த டைமிங் உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இடமாற்றம், இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க பண்ணிக்கலாம் இந்த பிப்ரவரி மாதத்துல. துளாராசி தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும்ல. இவங்க எப்போதுமே தன்மை தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியத்தோட போராடுவாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம். இவங்களுடைய இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பதஷ்ட குணம் உங்க லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய மனைவி மேல, தன்னுடைய மக்கள் மேல, நண்பர்கள் மேல, பழக்க வழக்கம் மேல நிறைய பழக்க வழக்கம் இவருக்கு மாதிரி யாருக்குமே இருக்காது. சித்திரத்துல பிறந்துட்டாவே எப்போதுமே வருமானம், குடும்பம், ஃபேமிலி, லாபம், இதை பத்தி தான் இவருடைய சிந்தனை மைண்ட்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த நட்சத்திரத்துடைய குணங்கள் இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியானவர் உச்சமாகிறார். போயிட்டு பாருங்க, எங்கே நாலாம் இடத்துல உச்சமாகிறாரா, அடுத்து என்ன பண்ணாலும் உங்க பிளான் இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க. நான் இடம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு பிளான் மைண்ட் செட்ல ஓடும். இல்லை வெளியூர் போகலாமா, தொழிலில் ஒரு சேஞ்ச் பண்ணலாமா, வண்டி வாகனம் வாங்கலாமா, புதுசாக வண்டி மாற்றலாமா, வாகனம் மாற்றலாமா, படிப்பு கல்விக்காண்டி நான் இடம் விட்டு இடம் போகலாமா அப்படிங்கிற மைண்ட் செட் உங்க மனசுக்குள்ள வந்துடும். இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. சொந்த வீடு, இடம், பூமி எல்லாமே அனுகூலமா இருக்கும். இடத்துல பூமியில உள்ள பிரச்சனை சரியாகும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல அனுகூலமா இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பரவாயில்ல. சொந்தமா தொழில் பண்ணா லாபத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவி வந்துடும். இனிமே போகக்கூடிய பாதை கரெக்டான பாதை, ஒரு தைரியமான பாதையில நீங்க போக போறீங்க. சித்திரையில பிறந்தவங்களுக்கு நீங்க என்னெல்லாம் துன்பம் பார்த்தீங்களோ எப்ப எல்லாமே இன்பத்தை பார்க்க போறீங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு ஆடம்பரமாக சிந்திப்பாங்க. எதுலையுமே மனசுக்குள்ள நிறைய ஒரு விஷயம் இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய ஆசைகளை நிறைய மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. இனிமே பாருங்க உங்களுடைய எதிர்காலங்கள் பாருங்க. ஆறாம் இடத்துல ராகு இருந்தாவே பெருசா உங்களுக்கு பாதிக்க மாட்டாங்க. என்ன அளவுக்கு அதிகமா நண்பர்கள் பழக்க வழக்கத்தை பிரச்சனை பண்ணி ஏதாச்சும் ஒரு தடையோ ஒரு பிரச்சனையை நீங்க நீங்களா வாண்டடா இழுத்துக்குவீங்க. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. நண்பர்கள் பழக்க வழக்கம் சரௌண்டிங் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, electronic field, electrical field, கட்டிடத்துறை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே யோகங்கள் சூப்பரா இருக்கு. மாணவ மாணவிகள் நல்லா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசாங்கத்தோட மூலம் நிறைய வருமானங்கள் கிடைக்கணும். பெருங்கொண்ட பணமும் எங்கே போய் நீங்க கடன் கட்டாலும் சரி கடன் உதவி கிடைக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் இனிமேல் வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. சொல்லி வச்சு அடிக்கலாம் திரு சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகத்துல பிறந்தவங்க ரொம்ப அமைதியான கேரக்டர், எதுவுமே அனுசரிச்சு போகிற கேரக்டர், விட்டு கொடுத்து போகிற குணம் இருக்கும். எதுலையுமே இப்போ ஒரு தன்மையான குணம் இருக்கும். இனிமே உங்களுடைய வாழ்க்கையை நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குரு வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை பார்க்கறதுனால வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், மனைவிட்ட பிரச்சனை இருக்கும், கூட்டுத்தொழில பிரச்சனை இருக்கும், எல்லாமே ஒரு துன்பமாக ஒரு ஒரு மூணு மாதமாக உங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசமான ஒரு மைண்ட் சிந்தனை உங்கள்கிட்ட இல்லை. இனிமே நல்ல ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி உங்களுக்கு கொடுப்பாரு. ஜனவரி மாசத்துல இருந்து உங்க வாழ்க்கையே மாறுது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், மனைவி கிட்ட பிரச்சனை இருக்காது, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், கடன் பிரச்சனை முடிப்பீங்க, வேலை கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், தொழில் கிடைக்கும், தொழில ஒரு மாற்றம் கிடைக்கும், எந்த ஒரு முயற்சியிலும் அனுகூலமா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நிறைய ஒரு தொழில் பண்றவங்க எல்லாத்துக்கும் நல்ல அனுகூலம் உங்களை தேடி வருது. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.